திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையத்தில் கோலாலம்பூரில் இருந்து ஏர் ஏஷியா விமானம் மூலம் திருச்சி வந்த பயணிகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது பெண் பயணி ஒருவரிடமிருந்து ஏராளமான 22 மற்றும் 24 கேரட் தங்க நகைகள் எவ்வித ஆவணமுமின்றி சுங்கவரி செலுத்தாமலும் தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்ததை அடுத்து வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த பூலாம்பட்டி பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை கட்டப்பட்டு அங்கு நீர் மின் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இக்கதவணை நீர்த்தேக்க பகுதிகளில் சேலம் மாவட்ட எல்லையான பூலாம்பட்டியையும் ஈரோடு மாவட்ட பகுதியான நெருஞ்சிப்பேட்டையினையும் இணைக்கும் வகையில் விசைப்படகு போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து விசைப்படகு போக்குவரத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அதனை பயன்படுத்தி வந்த பயணிகள் சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் உள்ள கோனேரிப்பட்டி பாலம் வழியாக காவிரி ஆற்றினை கடந்து செல்லும் சிரமமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் அண்ணா அரங்கின் எதிரே பழைய மாநகராட்சி அருகே தூய்மை பணியாளர்கள் திடீரென பணிகளை புறக்கணித்து சாலையின் ஒரு பகுதியில் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் இதனையடுத்து அங்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் தூய்மை பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் லஞ்சத்தினால் தான் தங்களுக்கு சம்பளம் குறைவாக வழங்குவதாக கூறி தாங்கள் வாங்கும் சம்பளத்திலேயே சிலர் லஞ்சம் கேட்பதாகவும் பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆக்ரோஷமாக பேசினர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஒப்பந்த மேலாளர் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து உடனடியாக சம்பளம் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் சம்பள உயர்வு குறித்து பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதாகவும் உறுதியளித்ததை தொடர்ந்து பயணிகள் திரும்பிச் சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுபாக்கம் பேரூராட்சி 5வது வார்டில் அமைந்துள்ளது ராவத்தநல்லூர். இங்குள்ள குடியிருப்பு மத்தியில் ரூபாய் 32 லட்சம் மதிப்பில் சுமார் 30 சென்ட் பரப்பளவில் சிறுவர் விளையாட்டு பூங்கா அமைந்துள்ளது. இந்த விளையாட்டு பூங்கா இன்று வரையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை என்றும், மேலும் இங்குள்ள விளையாட்டு சாதனங்கள், நடைபாதைகள் தரமற்ற நிலையில் இருப்பதோடு மழை பெய்தால் மழைநீர் வெளியேற வழிவகை கூட செய்யப்படாமல் உள்ளது. இதனால் கடந்த 2 தினங்களுக்கு முன் பெய்த மழையின் போது மழைநீர் பூங்கா வளாகம் முழுவதும் தேங்கி குளம் போல் காட்சியளிப்பதால் இந்த பூங்காவை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 65வது புதிய நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக NS Nisha இன்று உதகையில் உள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகள் அதிகம் ஏற்படும் மாவட்டம் என்பதால் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்றும், அதேபோல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் எல்லையில் அமைந்துள்ள நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் குற்றச்சம்பவங்களை தடுக்க கண்காணிப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டத்துக்கு காவல் கண்காணிப்பாளராக இன்றைக்கி நான் பொறுப்பேற்றிருக்கேன். நான் வந்து 2014 batch Indian Police Service officer. இதுக்கு முன்னாடி வந்து Deputy commissioner law and order Trichy சிட்டியாகவும் காவல் கண்காணிப்பாளர் மயிலாடுதுறை மாவட்டமாகவும் பணிபுரிந்து அதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபரில் இங்கே வந்திருக்கேன். Just before this deputy commissioner central crime பிரான்ச்சாக work பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மற்ற டிஸ்ட்ரிக்ஸுக்கு இல்லாத மாதிரி. ஸோ மெயினாக வந்து traffic issues related accidents, so அதை பற்றி ஸ்டடி பண்ணிவிட்டு அதில் என்ன ரெக்டிஃபிகேஷன் கொண்டு வரலான்றது வந்து எல்லாம் எக்ஸாமின்.
புதுக்கோட்டை அருகே கைக்குறிச்சியில் சுந்தர விநாயகர், பொற்பனை முனீஸ்வரர், சுந்தர காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து அதிகம் பேர் கலந்து கொண்டனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை கைக்குறிச்சி, அழகமால்புரம், பூவரசக்குடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று கண்டு ரசித்தனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருப்பது மருத்துவர்களிடையே பேரதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு நீதி கேட்டு நாடெங்கிலும் உள்ள மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் போராடி வரும் நிலையில் ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் 300க்கும் மேற்பட்ட முதுநிலை மற்றும் இளநிலை மருத்துவ மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது புதிய அறுவை சிகிச்சை கட்டிடத்தில் தொடங்கி ஏ பிளாக் வரை அமைதி பேரணியும் நடைபெற்ற நிலையில் இப்போராட்டத்தின் இறுதியில் கோரிக்கைகள் மற்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
முதுநிலை மற்றும் இளநிலை மருத்துவர்கள்லாம் கூடியிருக்கோம் போராட்டத்துக்காக. என்ன விஷயம் அப்படின்னா, கல்கத்தாவில் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு இளம் பெண் மருத்துவர் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இது நாடு முழுக்க இருக்கிற மருத்துவ சமூகத்தையும் பொது சமூகத்தையும் பெரும் அதிர்ச்சிக்கும் ஒரு துயரத்திலையும் ஆழ்த்தியிருக்கு. இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இன்றைக்கு கல்கத்தா ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு அரசுக்கும் கல்லூரி நிர்வாகத்துக்கும். கல்லூரி முதல்வர் பல்வேறு விஷயங்களை மறைக்க முயற்சி பண்ணும், மருத்துவர்களுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் ஆதரவாக இல்லாமல் அந்த குற்றத்தையும் பேரை காப்பாற்றிக்கிற முயற்சியில் ஈடுபட்டதையும் கல்லூரி முதல்வருக்கு கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில் நாங்கள் எங்களோட முதன்மை கோரிக்கை என்ன அப்படின்னா, இப்படி வந்து படுகொலை செய்யப்பட்ட வன்புணர்வு செய்யப்பட்ட மருத்துவருக்கு நியாயமான நீதி வழங்கணும்.
திருவாரூர் புதிய ரயில் நிலையத்தில் 78வது சுதந்திர தினம் நாளை இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுவதையொட்டி எந்தவித அசம்பாவித சம்பவமும் நடைபெறாமல் இருக்க பாதுகாப்பை பலப்படுத்தி ரயில் நிலையம் நுழைவாயில், கழிப்பறைகள் மற்றும் ரயில் நிலையத்திற்கு வந்து செல்லும் ரயில்களின் உள்ளே பயணிகள் உடைமைகள் என தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதில் ரயில்வே காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவஞானம், சிறப்பு உதவி ஆய்வாளர் குமார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தினம்தோறும் சுதந்திர தினத்தையொட்டி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். ஈரோடு மாவட்ட மதிமுக சார்பில் ஈரோடு சூரம்பட்டி நால்ரோடு பகுதியில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததை கண்டித்தும் நீட் தேர்வை நிரந்தரமாக நீக்க கோரியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சி கிருஷ்ணன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநகர் மாவட்ட செயலாளர் நா முருகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பெ மு குழந்தைவேலு உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் 33வது புதிய காவல் கண்காணிப்பாளராக பெரோஸ்கான் அப்துல்லா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல்துறை சார்பில் மரியாதை செலுத்திய பின்னர் பொறுப்பேற்றார். அப்போது அவருக்கு சக காவல் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனை அடுத்து சட்ட ஒழுங்கு சிறந்த முறையில் பராமரிக்கப்படும் என்றும் குற்றங்களை தடுக்க அதிக அளவில் CCTV கேமராக்கள் பொருத்திய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கடல்வழி பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழை காரணம் காட்டி சேவை தொடங்கிய சில நாட்களிலேயே அது நிறுத்தப்பட்டு தற்போது வரும் 16ஆம் தேதி முதல் நாகையிலிருந்து இலங்கை காங்கேச துறைக்கு திட்டமிட்டபடி படகு போக்குவரத்து சேவை தொடங்க இருப்பதாக தனியார் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இது சொகுசு பயணிகள் கப்பல் நாகப்பட்டினம் டு காங்கேசன்துறைக்கு விட்டுருக்காங்க. இப்போது இதில் நான் கேப்டனாக ஜாயின் பண்ணியிருக்கேன். பயணிகள் பாதுகாப்புக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் எதுவுமே கிடையாது. எல்லாமே பாதுகாப்பாக தான் எல்லாமே செய்திருக்கு. கவர்மெண்ட் சைட்லேயும் கோஸ்ட் கார்டு, நேவி எல்லாமே இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அதனால் இங்கேருந்து ஒரு நம்ம நாகப்பட்டினம் டு காங்கேசன்துறை ஒரு 65 மைல் அவ்வளோதான். இந்த கப்பல் போகிற ஸ்பீடு ஒரு 16-17 நாட்டு போகும். வித்தின் 4 மணி நேரம் தான் மேக்ஸிமம் பயணமே. இங்கே நாகப்பட்டினம் டு காங்கேசன்துறை, காங்கேசன்துறை டு நாகப்பட்டினம் 4 மணி நேரம் தான். 4 மணி நேரத்தில் அங்கே போயிட்டு அங்கேருந்து 4 மணி நேரம். பயணிகளுக்கு தேவையான உணவு வசதி, அடிப்படை வசதி, பாத்ரூம், டாய்லெட் அது எல்லாமே இதில் இருக்குது. கிட்டத்தட்ட அரேஞ்ச் லைக் ஏ ஃப்ளைட் மாதிரி தான்.
மதுரை அணுசக்தி நல கிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரியவரின் அனுஷ உற்சவம் SS colony SMK திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது சந்தோஷ்குமார் சர்மா, நாராயணன் சர்மா, சுவாமிநாதன் சர்மா, சபரிகுரு சர்மா ஆகிய 4 வேத விற்பனர்களுக்கு 4 வேத வேதாகம் ரத்னா மற்றும் ஜோதிட கலாநிதி ஆகிய விருதினை முன்னாள் அமைச்சர் ஆர். உதயகுமார் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சென்னை பூக்கடை பஜாரில் உதவி ஆணையராக இருந்த ஸ்ரேயா குப்தா நேற்றைய முன்தினம் திருப்பத்தூர் மாவட்டத்தின் புதிய காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெறும் அனைத்து குற்றங்களுக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், குறிப்பாக கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் நடமாட்டத்தை கண்டறிந்து குண்டாஸ் உள்ளிட்ட வழக்குகளின் கீழ் கைது செய்ய நடவடிக்கை எடுப்பேன் என்றும் தெரிவித்தார்.
கஞ்சா, குட்கா இது எல்லாம் ஓடக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஆளு இந்த ஆக்டிவிட்டீஸ்ல எங்கேஜ் ஆயிக்கிறாங்கன்னா அவங்க மேலே கடுமையான ஆக்ஷன் எடுப்பேன். கடுமையான சிவியரான ஆக்ஷன் எடுத்து குண்டாஸ் வழியா போவேன். ஸோ இது ஒரு அட்வைஸ் இருக்கு எல்லாருமே, எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி இந்த மாவட்டம்ல பண்ணவே கூடாது. அந்த மாதிரி பண்ணா கட்டாயமா போலீஸ் கண்டிப்பா ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டம் பிரிக்கப்பட்டு 4 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியுள்ள நிலையில் தென்காசி மாவட்டத்தின் 5வது காவல் கண்காணிப்பாளராக VR Srinivasan இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தனது பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். அப்போது அவருக்கு சக காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பொறுப்பேற்ற பின்னர் தென்காசி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து சட்டவிரோத சம்பவங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நியூ சங்கீத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் போதை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் கௌதம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனை அடுத்து பேரணியானது கடை வீதி வழியாக சென்று பேருந்து நிலையம் சென்றடைந்தது. அப்போது வழிநெடுகிலும் போதைப் பொருளை ஒழிப்போம், புதுமையான நாட்டை வளர்ப்போம் என்று பள்ளி மாணவர்கள் கோஷமிட்டபடியும் பதாகைகளை ஏந்தியும் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மீமிசல் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகளும் பள்ளி தாளாளர் ராமசாமி மற்றும் மீமிசல் காவல்துறையினர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் அரண்மனை முன்பு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் சுரேஷ் தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கண்டன பதாகைகளையும் கழக கொடியை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாநகராட்சியில் உள்ள 39 வார்டுகளில் தினம்தோறும் சேகரிக்கப்படும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை அனைத்தையும் திருவண்ணாமலை அடுத்த புனல்காடு பகுதியில் இயற்கை வளங்களை அழித்து குப்பை கிடங்கு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் பெண்களிடம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்தும் அதனை பொருட்படுத்தாமல் சாலையில் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்த பாலாஜி சரவணன் கோவை குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டு திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றிய ஆல்பர்ட் ஜான் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் 33வது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் பயிற்சி உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆமாம், அதுதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். மாற்றத்தை தேடின்னு சொல்லி ஒரு சிறப்பான community programming scheme was happening in Thoothukudi district. So we will put all our efforts for that also. Social என்கேஜ்மெண்ட்லூட எப்படி மாற்றத்தை கொண்டு வரலாம், அவரே this Thoothukudi district has been example for that. We will continue with that scheme.